அப்பா.
ஐயய்யா, அதுக்குள்ளே வந்துட்டியா? இன்னும் போனியே ஆகலை, அப்புறம் வாயா தரேன்.
டே கொப்பம் அவனே, டெய்லி இதே கதையை சொல்லிட்டு இருக்க, காசுறா.
இன்னும் வியாபாரமே ஆகல, எப்படியா பணம் தர்றது? உங்ககிட்ட வாங்கின கடன் அடைக்கிறதுக்குள்ள என் ஆயுசு முடிஞ்சிடும் போல இருக்கியா. கொஞ்சமாவது மனசாட்சியோட நடந்துங்கடா.
ஓ அப்படியா?
ஆ ஆ ஏய்
காசு வாங்கும்போது சைலண்டா வாங்கிட்டு இப்படா வைலண்டா பேசிட்டு இருக்க. இந்த மார்க்கெட் நடுவில் நிக்க வச்சு உன் மண்டையை ரெண்டா பொளந்துருவான்டா.
ஏய் வேணாப்பா வேணாப்பா, நான் தந்துடுறேன். இரு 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 இரு. இந்தாப்பா.
அது
இன்னும் எவ்வளோப்பா பாக்கி இருக்கு?
ரெண்டு இருக்கு.
அந்த ரெண்டையும் கட்டி முடிஞ்சதையும் உங்ககிட்டயே அடுத்த தண்டலை வாங்கி அஞ்சாவது புள்ள பெற்றதுக்கு என் பொண்டாட்டிக்கு பட்டு புடவை வாங்கி தருவேன்.
இப்படி வாங்கி கொடுத்து வாலிபால் டீமே ரெடி ஆக்கிடுவ போல.
ஆ என்ன வாலிபால் டீமே, 4 புள்ள அபாசன் ஆயிடுச்சு. இல்லை கிரிக்கெட் டீமே வச்சிருப்பேன்.
ஒழுங்கா பொழப்ப பாரியா.
ஆ சரி சரி. ஏ மீன் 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 மீன்.
ஹலோ அண்ணா.
முடிஞ்சதா?
ஆ வேலை முடிஞ்சதுண்ணா.
அப்ப இன்னொரு வேலையை செய்யு. உனக்கு இந்த விட்டல் புஜாரி தெரியுமா?
யாருண்ணா?
விட்டல் புஜாரிடா, விட்டல் புஜாரி. இந்த வரலட்சுமி ஓட்டு ஓனர்டா.
ஓ தெரியுண்ணா.
அவன் நம்மளுக்கு கொஞ்சம் பணம் தர வேண்டி இருக்குதுடா, வாங்கிட்டு வந்துரு. <laughs> ஏய் அடி அடி நல்லா அடி, சிக்ஸ். ஓ சிக்ஸ் சிக்ஸ், அட்ரா கோலி.
அண்ணா விட்டல் பூஜாரிண்ணா?
அந்த சொட்டத்தலைய முட்டா பையன் இங்கதான் உட்காந்து பழைய மேட்சை பார்த்து பல்லழிச்சிட்டு கிடக்கான்.
<laughs> சரி.
ஓ super super super. Oh 4 4 4.
<laughs> இது என்ன ரிப்ளை மேட்சுக்கு இவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டு?
இந்த பெங்களூர் டீம் கோலி இருக்கானே, சிக்ஸ் மேல சிக்ஸ் அடிச்சு பறக்க விட்டுட்டான்.
ஆ
என்ன ஒரு மேட்ச்டா சாமி. எனக்கு அந்த மேட்ச்ல நல்ல லாபம். அதனாலதான் திரும்ப திரும்ப அந்த மேட்சை போட்டு பார்த்து சந்தோஷமாயிட்டு இருக்கான். அதனாலதான் தம்பி.
சரி, எங்க முதலாளி உங்களை பார்த்துட்டு வர சொன்னாரு.
உங்க முதலாளிக்கு என்ன ஒரு அதிர்ஷ்டம்பா, அவர் தொட்டதெல்லாம் தங்கமா மாறுது.
என்னண்ணா விஷயம்?
என்ன விஷயமா? இந்த IPL மேட்ச்ல தொடர்ந்து 7 மேட்ச் ஜெயிச்சிருக்காரு உங்க ஆளு. என்ன மூலாப்பா அவருக்கு, எப்படி கெஸ் பண்ணி விளையாடுறாரு பாரு. ஒரு நிமிஷம் இருப்பா, வந்துடுறேன். இதுல நான் 1 லட்ச ரூபா பணத்தை வச்சிருக்கேன். அதுல 5000 ரூபா கமிஷன் எடுத்து 95,000 ரூபா மீதி இருக்கு. சரியா?
7 மேட்சுக்கா?
ஐயோ 7 மேட்ச் இல்ல, நேத்து விளையாட ஒரு மேட்சுக்கு.
ஏங்க காப்பி எடுத்துக்கோங்க.
அப்பா.
ஏய், என்னம்மா இது சர்க்கரையே இல்லாம இருக்கு?
உங்களுக்கு தான் சுகர் இருக்குல்ல, உங்களுக்கு சுகர் 300 ஆயிடுச்சு தெரியுமா இல்லையா? அதனால தான் கம்மியாக போட்டேன்.
அப்பா
வணக்கம்ண்ணா.
வா உட்காரு.
பரவாயில்லண்ணா. இதில் 95,000 இருக்குண்ணே. விட்டல் பூச்சாரி கொடுத்தாருண்ணா.
எனக்கு அதிர்ஷ்டம் இருக்கிறதே இந்த பணத்தை தொடும்போது தான் தெரியுது. அம்மா, எம்மா மகாலட்சுமி தினமும் காலையில் எப்படியாவது என்கிட்ட வந்துருமா.
என்ன அதிர்ஷ்டம்ண்ணா?
இந்த IPL betting இருக்குல்ல, அதுல வந்தது. இந்த தோனியை நம்புனா 14 மேட்ச்ல 12 மேட்ச் நம்மள ஜெயிக்க வச்சிருவான்ப்பா. நேத்து ராத்திரி தோனி மேல கட்டின, எந்த பிரச்சனையும் இல்லாம எல்லா காசும் நமக்கே வந்துருச்சு. அவனாலதான் நல்லா காசு கிடைக்குதுப்பா. முதல்ல இந்த கோழி மேல கட்டி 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 என் பணம் எல்லாம் மொத்தமா போச்சு. ஈ சாலா கப்பு நமது, ஈ சாலா கப்பு நமதுன்னு சொல்லி இங்க கப்பும் இல்ல, அந்த கப்புல காசும் இல்ல.
<laughs> நான் வரேண்ணா.
இப்ப எங்க போற?
ரமேஷ் வலை போட்டிருக்கானா, அதான் அவனுக்கு உதவலான்னு.
ஓ, சின்ன மீன், அப்ப நிறைய பிடிக்கணும் சரியா? நானும் அதை சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, நிறைய எடுத்துட்டு வா. போகும்போது கொடுத்துட்டு போ சரியா?
சரிங்கண்ணா, நான் கிளம்புறேன்.
போ போ.
வணக்கம் கொஞ்சம் அண்ணா.
ஏய்
சாரி, குட் மார்னிங் மஞ்சண்ணா.
அது
தாத்தா, ஒரு பாக்கெட் பிஸ்கெட்டு.
டேய், எனக்கு
ஈஸியான
வேற எதுவும்
ஏதாவது வாங்குடா.
மேட்ச்ப்பா.
வேணாம், போதும்.
கடைசி ஓவரில் 8 ரன் கூட அடிக்க முடியல. நான் என்ன 20-20.
சரி தாத்தா.
மாற்றி போட்டேன்ல, அதான் ரொம்ப லாபம். நீயும் பார்த்து ஒழுங்கா ஆடு.
மஞ்சண்ணா, கொல்கட்டா மேலே கட்டினீங்களா?
ஆமாப்பா.
நானும் அதுதான் ஜெயிக்கணும் கெஸ் பண்ணியிருந்தேன்.
டேய் ஸ்கூலுக்கு போங்கடா.
டேய் வாடா, நமக்கு எதுக்குடா இதெல்லாம்?
டேய் சும்மாருடா, இதெல்லாம் ஜென்ரல் நாலேஜ், அப்புறமா சொல்லித்தரேன்.
ம்,
ஆ
ராத்திரி மூர்த்தியும் கொல்கத்தா மேலே தான் கட்டினான். நிறையவே காசு கிடைச்சது.
ஆமாம், நீயும் அவனை பார்த்து விளையாடு, நல்லா சம்பாதிக்கலாம். பணம் தாண்டா முக்கியம், வேற என்ன வேண்டியிருக்கு?
ஒழுங்கா சுடுறா, இல்லைன்னா சரியா வேக்காது.
சுட்டுத்தர இருடா, சும்மா அவசரப்படாத.
ம்
அதை விடு, காலையில அந்த ரெண்டு பேரும் ஐபிஎல்ல பத்தி பேசிட்டு இருந்தாங்களே, புரிஞ்சுதா?
ம் ம்
நானும் ஐபிஎல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நான் எந்த டீம் நினைக்கிறேனோ அந்த டீம் தான் ஜெயிக்குதே.
ம்.
நம்ம கிட்ட அவ்வளோ காசு இல்லைல்ல.
டேய் அப்படி இல்லைடா, நம்ம சின்ன பசங்கடா, இந்த வயசுல பெட்டிங் வைக்கிறதெல்லாம் தப்புடா.
சும்மா இருடா, சூதுன்னு ஏன்டா சொல்ற? பார்ட் டைம் ஜாப் இருக்குல்ல, உங்க அம்மாக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி இருக்கும்ல.
ம், ஆனாலும்
என்னடா ஆனா உங்க அம்மா பாரு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. உங்க வீட்டை சரி பண்ணணும், உனக்கு சாப்பாடு போடணும், உனக்கு ஃபீஸ் கட்டணும். நீயும் கொஞ்சம் காசு கொடுத்தனா நல்லா இருக்கும்ல. நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு நம்ம தான்டா பண்ணணும்.
நீ சொல்கிறதும் கரெக்டு தான்டா. ஆனால் விளையாட காசு?
ஆமால, அதை வேற நான் யோசிக்கல.
ஆ, நான் ஒன்று சொல்லிட்டா? நீ கரெக்டாக ஐடியா தருவியா? என் கூட நிற்பியா?
என் கெஸ்ஸு மிஸ்ஸே ஆகாது. என் பேர் மாதா, நான் யாருக்கும் பார்க்க மாட்டேன் பேதா. <laughs> ஐயா கால் சுட்டுருச்சே.
ராசிகள் போட்டிருக்கேன், நான் தான் இன்னைக்கு ஜெயிப்பேன். எதுக்கு இந்த மீடியேட்டர் ஒரு ஐடியா கேட்போம். வணக்கம் தோழர், இன்னைக்கு என்ன மெசேஜ்?
முதல்ல என் கமிஷனை கொடு தோழர், ரெண்டாவது உனக்கு மெசேஜ்.
சொல்ல மறந்துட்டப்பா, ஆல்ரெடி உன் நம்பருக்கு பேடிஎம் பண்ணி விட்டேன் பாரு.
ஆ வந்துருச்சு வந்துருச்சு. யார் மேல கட்டணும்னு மெசேஜ் பண்றேன், ஆடி நல்லா ஜெயிச்சுக்கோ.
சரி, மெசேஜ் பண்ணு. ஐயோ ஐயோ கடவுளே. ஜிங்கு சக்கா ஜிங்கு சக்கா ஜிங்கு சக்கா ஜிங்கு சக்கா ஜிங்கு சக்கா. சூப்பரு சூப்பரு. போடுறா போடுறா அக்கா, போடுறா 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 போடுறா.
என்ன மாமா சந்தோஷமா இருக்க?
ஆமா, ஐபிஎல் பெட்டு கட்டி 20,000 ரூபா சம்பாரிச்சிருக்கேன்.
ம். ம். ம்.
இந்தா உனக்கு 500 ரூபா, என்ஜாய் பண்ணு.
Thanks மாமா. ஆ, இனிமே ஜெயிச்சிட்டே இரு. ஆ, என் ராசா. ம். ஆ, ஆ. என்ன மாமா நீ மட்டும் தனியா ஆடுற, நானும் கூட சேர்ந்து ஆடவா?
வா வா, என்ஜாய் பண்ணலாம்.
சுரேஷ், நேற்று நைட்டு மேட்ச் செம்ம த்ரில்லிங்காக இருந்துச்சுல்ல?
ஆ
இந்த ரிஷப் பண்ட் இருக்கான்ல, சின்ன பையன், டெல்லி டீம் சூப்பராக ஆடினா தெரியுமா?
ஆஹா. ம்.
அமேசிங்.
அப்படியா ப்ரோ?
டெல்லி மேலே தான் பெட் கட்டினேன்.
ம்.
6 மேட்ச்சில் கண்டினியூஸாக ஜெயிச்சுட்டு வரேன். 1.5 lakhs.
Super bro.
Thank you.
Sir, project manager call பண்ணார் சார். உங்களுக்கு ரொம்ப நேரமாக கால் பண்ணாராமா, நீங்கள் ஃபோனே அட்டன் பண்ணலையா?
யோ, டீ பிரேக்கில் என்னையா கால் பண்ணிட்டு? சரி, நீ போய் வேலையை பாரு.
எனக்கு என்ன தெரியும் சார்?
Okay bro. மச்சான் வாடா.
ஆமாம், நேற்று நீ மேட்ச் பார்த்தியா?
இல்லை சார், என் பொண்டாட்டிக்கு பிடிக்காது, நான் அதனால் பார்க்கல. நைட்டு தூங்கிட்டோம் சார்.
தூ, என்னையா இந்த காலத்து பசங்க நீங்க? கிரிக்கெட்னு வாசிச்சா போதுமா?
இல்லை சார்.
கிரிக்கெட் ஆட கற்றுக்க யோக்கியது இல்லை, அட்லீஸ்ட் அதை பார்க்கறதுக்காக ஒரு இன்ட்ரெஸ்ட் வேண்டாமா? ஆ sir? <laughs>
Please come. Network எப்படி போகுது?
Ah, it's very good and project is going as per schedule.
Okay cool. என்ன பண்ணுறது விஜய், அந்த கம்பெனி பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரு நாள் டிலே ஆனாலும் வெயிட் பண்ண மாட்டாங்க.
Ah yeah,
so அது வேறு நம்ம கம்பெனியோட ரெப்புடேஷன் மேட்டர்ல, அதான்.
ah sure sir, no worries.
Thank you. Okay, thank you, bye.
Thanks thanks.
அண்ணா டீங்கண்ணா.
ப்ரோ, நீங்க என்ன வேணா சொல்லுங்க, இந்த சிகரெட்டுக்கும் இந்த டீக்கு இருக்கிற காம்பினேஷனே சுகம்.
ம், ஆமாம் ஆமாம்,
ஒரு பஃப்பு ஒரு சிப்பு, மைண்டு செம்ம ரிலாக்ஸ்.
அதை விட சிஸ்டத்தை பார்த்து பார்த்து மைண்ட் பிளாக்கு, கண்ணு கூட மங்கலாயிடுச்சு.
உனக்கு ஆல்ரெடி 4 கண்ணு ஆயிடுச்சுடா. ஒரு தடவை 4 கண்ணு ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான் முடிஞ்சுது. இப்போ நீ உன் கண்ணில் பார்க்கறதெல்லாம் ஃபியூச்சரில் ஃபாஸ்ட்டு.
ஆ
<laughs>
உங்களுக்கும் ஒரு நாள் வரும்.
இந்த பாரு, ஆக்சுவலி உன் கண் ப்ராப்ளத்துக்கு காரணம் சிஸ்டம் இல்லை, அந்த ஹெச்ஆர் சஞ்சனா. அவளை குறு குருன்னு பார்த்ததுனால தான் உனக்கு கண்ணு போச்சு.
Correct bro. சரி, இந்த வீக்கெண்ட் பிளான் என்ன? நான் பைக் ரைடிங் போறேன்ப்பா. டேய் மச்சி, நீ வரல?
நான் ஆல்ரெடி பேக் பண்ணி ரெடி ஆயிட்டேன்டா.
அதான்டா.
நான் எங்கேயும் வரப்போறதில்ல. என் ஒய்ஃபையும் பொண்ணையும் கூட்டிட்டு பக்கத்தில் இருக்க மாலுக்கு போய் மூவி லஞ்சுன்னு என்ஜாய் பண்ண போறேன், அவ்வளோதான். ஆனால் 4 மணிக்கு வீட்டில் வந்து உட்கார்ந்தன்னா டபுள் டமாக்கா, சாட்டர்டே அண்ட் சண்டே 2 நாளும் மேட்ச் போகும். அதை தவிர வேற எந்த வேலையும் கிடையாது எனக்கு.
ஓ
காசுக்கு காசு, டைம் பாஸுக்கு டைம் பாஸ், அதுக்கு மேலே வேற என்ன வேணும்? ம்
ம் தம்பி எவ்வளோ ஆச்சுடா?
ஹலோ, இருப்பா, நான் கொடுக்குறேன்,
87ங்கண்ணா.
ஆ சரி சரி.
வெயிட் பண்ணு. அது என்னன்னா எனக்கு தெரியும் எந்த பால்ல விக்கெட்டு ரன்னுன்னு எனக்கு கிளியரா தெரியும். எல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
ஆமா, இன்னைக்கு யார் மேல பெட் கட்ட போற?
வீட்டுக்கு போய் உட்காந்து நல்லா கால்குலேட் பண்ணி எந்த டீமு எந்த பிளேயர்னு முடிவு பண்ணணும்.
ப்ரோ, இந்த மேட்ச் ஃபிக்ஸிங் சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் உண்மைதானா?
ஆடத் தெரியாதவன் தெருக்கோணல்னு சொல்லுவான்ல, அந்த மாதிரி பெட் கட்டி பார்த்தா தான் எல்லாம் தெரியும். இந்த மேட்ச் ஃபிக்ஸிங்லாம் ஒன்றும் இல்லை. ஆ பிரதர், இதை வெறும் டீ தம்மோட முடிச்சிருவேன்னு நினச்சிடாத. நெக்ஸ்ட் வீக்கு பப்பு. My party. Okay.
ஆ
ஆ சரி ப்ரோ, thanks.
ம் ம் சரி, நான் கிளம்புறேன்.
Ah right bro.
ம்.
மச்சான் என்னடா செம்ம துட்டு கிடைக்கும் போல இருக்கு.
என்னைக்காவது மேட்சில் தோத்து பணம் எல்லாம் போனாதான் இவனுக்கெல்லாம் தெரியும். இதெல்லாம் டெம்பரரி மச்சான். லக்குங்கிறது பொண்ணு மாதிரி, எப்போ முதுகுல குத்துன்னு தெரியாது.
விடு மச்சான், அவரே பப்பு கூப்பிட்டு போறாரு, ஓசில சரக்கு கிடைக்குது, அவ்வளோதான்.
ஓசி குடின்னு சொன்னா போதுமே, ஏன்னு வந்துருவியே. நர்றா.
அட வா மச்சான்.
ம். ஏய், சுரேஷா?
ம்ஹும்.
ஆ ஆ ரமேஷா? அ ஆ
ம்ஹும். ம்ஹும்.
சதீஷா?
ம்ஹும்.
அ ம்ஹ்ம். ஆ நரேஷ் தானே? அ ஆ ஆ
ஏ லூசு, இந்தா.
Thank you. கர்ணா, ஒரு சர்வே படி பசங்களுக்கு பொண்ணுங்க மேல ரொம்ப பொசசிவ்னஸ் டவுட்ஸ் நிறைய இருக்குமா.
ம் ம்
சோ உங்க இஷ்டத்துக்கு தான் நீங்க எல்லாத்தையும் பண்ணிட்டு இருப்பீங்களாம்.
ம். ஹேய், நான் ஸ்ரீராமன் பக்தன்டி.
ஓ!
ஒரே லவ் ஒரே வாழ்க்கை. ஜெய் ஸ்ரீராம்.
ம்.
அது இல்லாம உன் மேல நம்பிக்கை இருக்கு.
அது ஏன் அப்படி?
உனக்கு நான் கிடைச்சதே பெருசு. இதுல ரமேஷ் சுரேஷ் எங்கிருந்து வருவாங்க?
ஹலோ, இன்ஸ்டாகிராம்ல நான் போட்டோ போட்டா எவ்ளோ லைக்ஸ் வரும் தெரியுமா?
அப்படியா? பரவாயில்ல விடுமா.
உனக்கு ஜெலஸா இருக்கா?
ம், கொஞ்சமா.
<laughs> சரி, சாக்லேட் சாப்பிடுறியா?
வேண்டாம், நீ சாப்பிடு.
ம்.
ஜெயா, மனுஷனுக்கு கேரக்டரை விட பணம் தானே பெருசு.
ஆ. ஏய், ஏன் அப்படி சொல்ற?
பாத்துக்கிறேன், உன்னை ராணி மாதிரி வச்சு பாத்துக்கிறேன். ம்,
நான் ராணி ஆயிட்டனா நீ எனக்கு புருஷனா இருப்பியா இல்ல வேலைக்காரனா இருப்பியா?
இதுல என்ன உனக்கு விளையாட்டு?
கர்ணா, பணம் மட்டும் எல்லாமே இல்ல. காதல் அதுக்கு மேல இருக்கிற விஷயம். பணம் நம்மளுக்கு வாழ்க்கைக்கு தேவைதான். ஆனா பணமே வாழ்க்கையா மாறிடக்கூடாது.
நீ இன்னும் தியரியில தான் இருக்க. ப்ராக்டிக்கலா யோசி, அப்பதான் உனக்கு புரியும்.
சரிப்பா, நீ என்ன சொன்னாலும் நான் கேக்குறேன். நீ நிறைய சம்பாரிச்சு பெரிய பணக்காரனாயி என்ன நல்லா பாத்துப்பியா? ஆ?
கண்டிப்பா எல்லாம் நடக்கும். ஹலோ அண்ணா, நான் தான் கர்ணா.
ஓ கர்ணா, சொல்லுப்பா.
நானும் ஐபிஎல் விளையாடணும்.
ஓ சந்தோஷம்ப்பா, நல்லா விளையாடுப்பா. எனக்கு என் கமிஷன் பணம் 5% கொடுத்துருப்பா.
அப்ப நானும் அதில் 500 ரூபா போட்டு விளையாடுறேனா?
என்னது 500 ரூபாயா? உனக்கு அந்த 500 ரூபா மேலே 1 ரூபா எச்சா போட்டு தரேன், சந்தோஷமா இரு.
என்னண்ணா?
என்னடா தம்பி 500 ரூபாயெல்லாம் ஒரு விளையாட்டா?
அண்ணா, இதுதானா ஃபர்ஸ்ட் டைமு, அதனால் 500 ரூபா போட்டு லக் டெஸ்ட் பண்ணலாண்ணா.
நீ உன் லக் டெஸ்ட் பண்ணி பார்க்கறக்க சும்மா இல்லடா நாயே. சின்ன குழந்தைங்க கூட 2000 ரூபா 1000 ரூபாய்க்கு விளையாண்டுக்கிட்டு இருக்கு. நீ என்னடா 500 ரூபான்னு. என்னடா தம்பி, எனக்கு வேற கால் வர போது நான் வைக்கிறேன் போ.
அண்ணா அண்ணா, அண்ணா நான் அமௌண்ட்டு அரேஞ்ச் பண்ணிடுறேண்ணா.
அக்கா அக்கா இங்கே பாரு, அண்ணா இங்கே பாரு, நல்லா பல்ல பல்லன்னு மீன் நம்ம கிட்ட இருக்கு, வாங்கோ.
வியாபாரம்லாம் எப்படி போகுது?
ஏய் இந்தாப்பா உன் பணம்.
ஓ, என்ன இன்னைக்கு என்ன மழை வரும் போல இருக்கு?
ஏன்பா ஏன் அப்படி சொல்ற?
இல்லை, எப்பயுமே நீ கேட்டால் கூட கொடுக்க மாட்ட. இப்போ என்னவோ நீயே அதிசயமாக கொடுக்குற.
ஹலோ சித்ரா,
சொல்லுமா.
சாப்பிட்டியாமா?
இல்ல, இன்னும் பண்ணலமா.
அவர் வீட்டுக்காரு?
ஆ, இப்பதான் அவர் வந்திருக்காரு.
ஓ, என்ன சொல்றது, பயங்கர இருமல்.
அப்பா எப்படி இருக்காரு? முதல்ல சிகரெட்டை விட சொல்லு, எல்லாம் சரியாயிடும்.
அவர் எங்கம்மா கேட்க போறாரு?
விட மாட்றாருன்னா விடுன்னு நீ தான் சொல்லணுமா? ஏதாச்சும் பிளாக்மெயில் பண்ண சென்டிமெண்டா பேசுமா.
ஐயோ வீடு,
அவரு நல்லா இருக்கணுன்றதுக்காக தானே சொல்றோம். அப்புறம் என்னமா?
அவருக்கு எங்க புரிஞ்சுக்கிறாரு?
ம் பாப்பா எங்க?
ஆ, ரூம்ல தூங்கிட்டு இருக்கா.
ம்.
ஆ சொல்லுமா.
ஐயோ, அதுக்குள்ள தூங்கிட்டியே. ம். ஹலோ, ஒரு நிமிஷம், நான் திரும்ப கூப்பிடுறேன். ம். செல்லம் செல்லம், பாரு பாரு. இல்லடா இல்லடா இல்லை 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 இல்லை. ஆ ம் ஆ பாரு செல்லம், பாரு பாரு பாரு. இது டெல்லி, இது சென்னை. ஏதாவது ஒன்று தொடு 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 தொடு. ஆ
எப்பா தெய்வமே, எல்லாம் உன்னோட ஆசீர்வாதம் தான். மொத்தம் 6 மேட்ச், ஒன்று மேலே ஒன்று ஒன்று மேலே ஒன்றுன்னு ஜெயிக்க வச்சுட்டீங்க. Thank you. ஒரு மாலை எக்ஸ்ட்ரா உங்களுக்கு, ஒரு குவார்டர் எக்ஸ்ட்ரா எனக்கு. கடைசியாக ஒரு நல்ல முடிவாக நான் எடுத்திருக்கேன். பெங்களூர் என்னோட ஃபேவரட் டீம். ஜெயிச்ச மொத்த காசையும் பெங்களூர் மேலே போட போகிறேன். இன்னைக்கு நியூஸ் பேப்பரில் என் ராசிக்கு பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போதுன்னு போட்டிருக்கு.
ஏய், எப்பப்பா போக போற ஸ்கூலுக்கு?
ஆ அம்மா, ஹோம்ஒர்க் பண்ணிட்டு போகிறோமா?
ஆ, சரியா பூட்டிட்டு சாவியை மங்களாட்ட கொடுத்துட்டு போ, சரியா?
ம் ம்.
வரேன்ப்பா.
ஆ, என்னப்பா மாத்திரை போட்ட டைம் ஆயிடுச்சு சொன்னல, ஞாபகப்படுத்தலையா நீ? ம், அதான் நல்லா இருக்குப்பா. ஓ, நல்லா ஸ்வீட்டாக தானே இருக்கு. ம், அப்புறம் எங்கேயா சோகம் இருக்கு?
கண்டிப்பா your honour, இனிப்பு அதிகமாக சாப்பிட்டா சக்கரை நோய் வர்றது சகஜம் தானே.
ஓ, கேஸ்ட்ரிக் ட்ரபிள் இருக்குப்பா. ஒரு பிரேக் விட்டுறலாமா?
Your honour, இந்த பூமியில சேர்க்கை சரியில்லாம வீணா போன இத்தவனோட கதை ஒன்று இருக்கு, அதை சொல்லட்டுமா?
ம், இன்னொன்னா?
ம். ஹெப்பால் நாராயணதாஸ் எழுதின ஹரி கதை தான் அது. இந்த சிச்சுவேஷனுக்கு கரெக்டாக மேட்ச் ஆகிற மாதிரியான கதை அது. இது சிரிக்க மட்டும்தான், யார் மனசையும் நோகடிக்க இல்லை.
டைம் வேஸ்ட் பண்ணாமல் சொல்லுப்பா.
Once upon a time Sriman Narada முனிவர் உலக மக்கள் எப்படி இருக்காங்கன்னு பார்க்க பூலோகம் வந்தார். அவங்களுடைய வாழ்க்கை முறையை அலசி ஆராய்ஞ்சார். இங்க இருக்கிறவங்கெல்லாம் அம்மா ஆத்தான்னு மரியாதை இல்லாம பேசிட்டு இருக்காங்க.
ஆ
இதை பார்த்த நாரத முனிவர் ரொம்ப வருத்தப்பட்டார். இந்த சவுண்டு பொல்யூஷனை பார்க்கும்போது ஏர் பொல்யூஷன் வாட்டர் பொல்யூஷனே எவ்வளவோ பரவாயில்லன்னு முடிவு பண்ணி இந்த பிரச்சனையை கடவுள்கிட்டயே கம்ப்ளைண்டா கொண்டு போனார்.
ஆ ஆ ஆ
இந்த பிரச்சனைகளையெல்லாம் அலசி ஆராய்ஞ்சு பார்த்த கடவுளே கடுப்பாகி மிஸ்டர் நாரதர் இங்க வாங்கன்னு கூப்பிட்டு அவர் கையில் இருந்த சக்கரத்தை கொடுத்து பூலோகத்துல கெட்ட வார்த்தை பேசுறவங்க மேல இந்த சக்கரம் பாயட்டும்னு சொன்னாரு. கெட்ட வார்த்தை பேசி ஹெட்டை கொடுக்கறவங்க ஹெட்டு கட்டாகட்டும்னு சாபம் கொடுத்துட்டாரு.
ஓ ஓஹோ
கட் பண்ணா நாரத முனிவர் பூலோகத்துல என்ட்ரி ஆகுறாரு. அங்க ஒரு புருஷன் அவ பொண்டாட்டிய அம்மா ஆத்தான்னு திட்டிட்டு இருந்தாரு. சக்கரத்தை விட்டாரு. அந்த புருஷனோட தலை டமார். கட் பண்ணா அடுத்த ரோட்ல நாரதர் என்ட்ரி. இங்க ஒரு பணப்பிரச்சனை. கடன் கொடுத்தவனும் வாங்கினவனும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. பணம் கொடுத்தவன் வாங்கினவன அம்மா அக்கா ஆத்தான்னு வாய்க்கு வந்தபடியெல்லாம் திட்டுறான். இத பார்த்த நாரதர் சக்கரத்தை விடுறாரு. கடன் கொடுத்தவன் தலை டமார். கடன் கொடுத்தவன் செத்த குசியில வாங்கினவன் தா செத்தாண்டான்னு சொல்ல சக்கரம் இந்த பக்கம் வந்து இவன் தலையும் டமார். ஆக டபுள் மர்டர்.
ஆ
ரெண்டு பேரை வேட்டையாடிட்டோம்னு அந்த குஷியில நாரதர் அந்த இடத்த கடந்து வர ஒரு குடிகாரன் என்ன சரக்கு விலை எவ்வளவு ஏறி போச்சுன்னு சொல்லி சிஎம்ஐயே வாய்க்கு வந்தபடி திட்டிட்டான். நாரதர் பார்த்தாரு, விட்டாரு சக்கரத்தை. சக்கரம் குடிகாரனை நோக்கி போகுது போகுது போகுது. குடிகாரன் ஓவர் டைட்ல இருக்கான். அவன் கழுத்தை குறிபார்த்து சக்கரம் வருது வருது வருது. பக்கத்துல வரும்போது போதையில கீழே விழுந்துட்டான்.
ஆ
சக்கரம் மிஸ் ஆகி போயிருச்சு. நாரதருக்கு வந்ததே கோபம். எக்ஸைட்மெண்ட்ல தா மிஸ் ஆயிருச்சுன்னு சொல்ல சக்கரம் திரும்பி வந்தது. நாரதர் தலையும் டமார். <laughs>
டமார். சைலன்ஸ். நான் ஒன்று சொல்லட்டுமாயா? இந்த வக்கீல் வேலையெல்லாம் விட்டுட்டு போய் பஜனம் பாடு.
சண்டே டியூட்டி முடிஞ்சதும் அதான் வேலை வரானார்.
டேய் டேய்,
அது எங்க குலத்தொழில்.
உண்மையாவாடா? ஒரு பிரேக் சொல்லு. அர்ஜுன்.
<laughs>